Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36வது வசனம். மனுஷன் பேசும் வீண் வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் வீண் பேச்சு பேசக்கூடாது. சிலர் எப்படி இருப்பாங்கனாக்கா, அந்த வீண் பேச்சு எங்க பேசுவாங்கனாக்கா குடும்பத்திலே பேசுவாங்க. சில குடும்பத்துல அநேக நண்பர்கள் வந்து அந்த குடும்பத்துல வீண் பேச்சு பேசிக் கொண்டிருப்பாங்க. இந்த குடும்பத்தினார் என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த வீண் பேச்சு காதுல கேட்டுக்கொண்டிருப்பாங்க. தேவனுடைய பிள்ளைகளே, அதுக்கு நம்ம குடும்பம் இடம் கொடுக்க கூடாது. நம்ம குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தேவனுக்கு பயந்த குடும்பமா இருக்க வேண்டும். நீ தேவனுக்கு பயந்தால் உங்க பிள்ளைகள் தேவனுக்கு பயப்படுவாங்க. நீ வேதத்தை வாசித்தா உங்க பிள்ளைகள் வேதத்தை வாசிப்பாங்க. நீ ஜெபம் பண்ணினா உன் பிள்ளைகள் ஜெபம் பண்ணுவாங்க. நீ சபைக்கு உண்மையா நேரத்துக்கு தேடினால் உன் பிள்ளைகள் சபைக்கு நேரத்தோடு தேடுவாங்க. நீ வீண் பேச்சு பேசினா உன் பிள்ளையும் வீண் பேச்சு பேசுவாங்க. நீ வீண் பேச்சுக்கு செவி சாய்த்தால் உன் பிள்ளையும் வீண் பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. இதிலிருந்து நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நேரத்துல உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். வீண் பேச்சு நிமித்தம் நம்மளோட வாழ்க்கையிலே தடை வருகிற ஆசீர்வாதம் தடைப்படும். இன்னைக்கு நம்ம இந்த காரியத்திலிருந்து மனம் திரும்பினால் தேவன் கண்டிப்பாக நம்மளை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நம்ம இன்னொருத்தர் குடும்பத்தை பத்தி வீண் பேச்சு பேசுறது கர்த்தர் எந்த அதிகாரத்தையும் நம்ம கையில கொடுக்கவில்லை. இன்னொருத்தர் பத்தி நம்ம பேச எந்த அதிகாரத்தையும் நம்ம பெறவில்லை. ஏன்னா தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் இந்த நேரத்துல இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா நம்ம எப்படி இருப்போமோ நம்ம பிள்ளைகளும் அப்படியே இருப்பாங்க. நம்ம நல்லா இருந்தால், நம்ம கர்த்தருக்குள் பயத்தோடு நடுக்கத்தோடு இருந்தால் நம்ம பிள்ளைகளும் பயத்தோடு நடுக்கத்தோடு வாழ்வாங்க. இன்னைக்கு இந்த வார்த்தை மூலியமா அப்பா உங்களோட பேசினா நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.